அதாவது டாஸ்மார்க் ஊழல். இந்த விஷயம் பெரிய பேசுபொருளா போயிட்டு இருக்கு. பெரிய சர்ச்சைகள், நிறைய பிரச்சனைகள், நிறைய முகமூடிகள் வெளியில வருது. ஆனா என்னன்னா, இது சம்பந்தப்பட்டவங்கள ஒருத்தரா பினாமியா இருக்கிறவரா rathish ஒரு இளைஞரை சொல்றாங்க. இவரை பத்தி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ஆடம்பரமா செலவு பண்ணுவாரு. இவரு யார் இயக்குறதுனால ஏங்குறாருன்னு தெரியல. பட் ஏதாவது ஒரு சீசன்ல அவர் பார்ட்டிஸ்லாம் வச்சா ரொம்ப பிரபலமா இருக்கும். சொல்ல போனா காக்டெயில் பார்ட்டியா இருக்கட்டும், செலிபிரிட்டிஸ்லாம் நிறைய பேர் கூப்பிடுவாங்க. குறிப்பா அங்க வரக்கூடிய பொண்ணுங்க அப்படின்றவங்களா இருக்கட்டும், அங்க இருந்து கிடைக்கக்கூடிய மதுபான வகைகள்லாம் ரொம்ப பிரத்யேகமா இருக்கும். யாராலையுமே அஃபோர்ட் பண்ண முடியாத அளவுக்கு காஸ்ட்லியான மதுபானங்கள், உணவு வகைகள், அதே மாதிரி அந்த பிளேஸே ஒரு மாதிரி சில் பில்லா இருக்கும்னு சொல்றாங்க. அங்க வந்து நிறைய ரஷ்ய மாடல்கள்லாம் இருப்பாங்க. அதை விட முக்கியமான விஷயம், தமிழ் சினிமால ஃபேமஸா இருக்கக்கூடிய நடிகரான கயடுலோகர்ல இருந்து தேஜஸ்வினி, அதே மாதிரி ஃபேமா இருக்கக்கூடிய கியூட்டான நிறைய நடிகைகள் வருவாங்கன்னு சொல்லப்படுது. அவங்க எல்லாருக்குமே rathish பாத்தீங்கன்னா முப்பத்தைந்து லட்சத்துக்கும் மேல காஸ்ட்லியா இருக்கக்கூடிய ஹேண்ட்பேக்ல இருந்து ஆரம்பிச்சு பெர்ஃப்யூம்ஸ் நிறைய கிஃப்ட்ஸ் பண்ணுவாராம். இதெல்லாம் நம்ம மக்கள் காசு, ஊழல்ல இருந்து வந்த காசு. குறிப்பா யோசிச்சு பார்த்தா இப்ப நம்ம ஊர்ல இருக்க இளைஞர்களுக்கு கையில செலவுக்கு காசு இல்ல, வேலை வாய்ப்புக்காக திண்டாடிட்டு இருக்க இந்த சமயத்துல இந்த மாதிரி பிரபலங்கள்லாம் செலவு பண்றது, செலிப்ரேட் பண்றதை கேட்கும் போது ஆதங்கமா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு நாளுக்கு, ஒரு இரவுக்கு, ஒரு குறிப்பிட்ட மணி நேரத்துக்கு இவங்க இவ்வளவு செலவு பண்றாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க லைஃப் ஸ்டைல் அப்படின்றது ரொம்பவுமே வித்தியாசமானதாகவும் இருக்கு. இதை பார்க்கும்போது சில பக்கம் பொறாமையா இருந்தாலும் யார் காசு இது, யார் காசை நீங்க செலவு பண்றீங்க தெரியுதா அப்படின்னு கேக்குற மாதிரியும் இருக்கு. குறிப்பிட்ட ஒரு யூடியூப் சேனல்ல rathish பத்தின இந்த தகவல்கள், அவர் எப்படியெல்லாம் பப்ல பார்ட்டி கொண்டாடுறாரு, எப்படியெல்லாம் கிராண்டா செலிப்ரேட் பண்ணுவாரு அப்படின்ற செய்திகள்லாம் அடிக்கடி வந்துகிட்டே தான் இருக்கும். இந்த நியூஸை பார்க்கும்போது வியப்பா இருக்கும், வருத்தமா இருக்கும். அதையும் விட இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுல தோலுரிக்கப்பட்ட அந்த நபர் தான் இருக்கு, யார் காசும் இல்ல, அது மக்கள் பணம்னு சொல்லிட்டு நிறைய சர்ச்சைகளான விஷயம் ஒரு யூடியூப் சேனல்ல வெளியில வந்திருக்கு. இதை பார்க்கும்போது பொறாமப்படுறதா, இல்லைன்னா அதை வெளியிட்ட நபருக்கு ஏதாவது ஆபத்து வருமா, என்ன நம்மளை சுத்தி நடக்குது, அதுக்கடுத்து ஏதாவது கிரிக்கெட் நியூஸோ இல்லைன்னா வேற ஏதோ ஒரு நியூஸோ வந்து இதெல்லாம் மறக்கடிச்சிருமா அப்படின்ற கேள்விகளும் வருது. உங்க மனதுல என்ன கேள்வி வருது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல கண்டினியூஸா போடக்கூடிய வீடியோஸ் உங்களை வந்தடையும். நன்றி.